நான் மாதவரத்துலேருந்து வரேம்மா. நம்ம மாதவரத்தில் கேகேஆர் டவுன்லேருந்து வரேன். நான் வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை வந்து போவேன். மேரி மாதா கோவில்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வேளாங்கண்ணிக்கெல்லாம் போயிருக்கேன். இந்த அம்மாவுக்கு எனக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இதுலேயும் நான் வேண்டிட்டேன். அந்த அம்மா எனக்கு சாட்சியாக நிற்கிற மாதிரி எனக்கு எல்லாமே நன்மையாக பண்ணியிருக்கிறாங்க. என் ஆண்டவருக்கும் என் பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கணும், பேர பசங்க நல்லா படிக்கணும், அதுக்கெல்லாம் வேண்டிப்பேன். வேண்டிக்கும் போது எல்லாம் எனக்கு நல்லா நடக்கும். அந்த மேரி மாதாவை இன்னைக்கு கொடியேற்று விழா இருந்ததால் இன்னைக்கு வந்து இங்கே பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அது ரொம்ப சந்தோஷம், மிக மிக சந்தோஷமாக நல்லா இருக்கேன் அந்த அம்மா. எனக்கு எந்த குறையும் எதுவுமே இல்லைம்மா. அந்த மேரி மாதா தான் எனக்கு பக்க துணையாக இருக்காங்க. ஜீசஸும் மேரி மாதா தான் எனக்கு எல்லாமே. இன்னைக்கு நாம் தேடி வந்திருக்கேன் அந்த அம்மாவை. எல்லாமே ஜெயமாக பண்ணுவாங்க. ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் ஒவ்வொரு வேதனையிலையும் மனம் உடஞ்சி நான் அம்மா எனக்கு என்ன நன்மையை செய்யுங்கன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி அந்த அம்மா எனக்கு நன்மையை செய்கிறாங்க. எனக்கு இருக்கிற கொஞ்ச காலத்தில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுத்து என் தேவைகள் எல்லாம் சந்திக்கிறாங்க. ரொம்ப நன்றி.